ஐயா, இதுல
சொல்லுங்க பாஸ்டர்.
அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவரிடத்திற்கு போய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை குறித்து கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
ஓகே. அதாவது பாஸ்டர், எருசலேம் நகரத்தார் அப்படின்னா இது வந்து பெரிய விஷயம். எருசலேம் நகரத்தார் இறங்கி வர்றதுங்கிறது என்னது?
பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். ஏன் அப்படி இறங்கி வந்தாங்கன்னா, சொல்லுகிற யோவான் ஒரு ஆசாரிய குடும்பம்,
ஓ, ரைட், வரமாட்டான்.
வேற ஒரு குடும்பம் வந்தா வரமாட்டான்.
ஓ!
கரெக்ட்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ
ஒரு இடத்துல கேட்கிறார்ல பாஸ்டர், யோவான் வந்து தானா ஞானஸ்நானம் கொடுத்தாரா,
ஆமாமா.
ஆ ஆ ஆ
கடவுள் சொல்லி கொடுத்தாரா, எந்த வல்லமையில செய்யறாரு கேட்கிறாருன்னா?
குடுத்தாரா?
கரெக்டு.
ஆமாம், கேள்வி கேட்குறா.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க? ஆமான்னு சொன்னா ஏன் விசுவாசிக்கலன்னு கேட்பாரு, இல்லைன்னு சொன்னா ஜனம் பூரா தெரியும் யோவான் யாரு, தீர்க்கதரிசி, கர்த்தரால் அனுப்பப்பட்ட மனுஷன்னு கல்லெறிஞ்சு நம்மளை கொண்டு போடுவாங்க.
ஆமாம்
அப்படியே முழிக்கிறான், ஆளுங்க முழிக்கிறாங்க தானே.
ஆமாம்,
அப்ப சொன்னாரு, நீ சொல்லேன்னா நானும் எந்த அதிகாரத்துல இந்த ஊழியம் செய்யறேன்னு சொல்ல
மாட்டான்.
முடியாது.
மாட்டேன். யோவானுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் இருந்த பெரிய வித்தியாசம் என்னன்னா, யோவான் வந்து ஆசாரியன், அதனால எல்லாரும் அங்கீகரித்தார்கள்.
ம்.
ஓ!
சரியா பசுமா?
ம்.
இயேசு கிறிஸ்து வந்து யூதா கோத்திரத்திலிருந்து வந்ததுனால ஆசாரித்துவ ஊழியம் செய்யக்கூடாது.
யூதா கோத்திரத்துல வந்து.
அதுதான் அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய கோபம்.
ஓ ஓ
இவருக்கு என்ன கிடையாது, அதிகாரம்.
ஆசாரி இல்லை
அந்த உரிமை அந்த ஒரு இது.
அது உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா?
கொடுத்தது.
ஓ!
மோசே கொடுக்கலையே. எந்த அதிகாரத்தில் இதெல்லாம் செய்கிறீர்?
ம்
நீ தீர்க்கதரிசியும் இல்லை, சரியா?
ம்.
தீர்க்கதரிசியாக இருந்தால் கூட ஓகே பாஸ்டர்மா, 12 கோத்திரம் ஏதாவது ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்புகிறார், கோத்திரங்கள்லேருந்து வரலாம்.
ம், ம், ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ண முடியாது?
ஆசாரிய ஊழியம் செய்ய முடியாது.
உபதேச ஊழியம் பண்ணக்கூடாது. உபதேச ஊழியம் நீங்கள் பண்ணுகிறதா இருந்தால் அது யாருக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்குன்னா
ஆசாரியர்கள் தான்.
ஆசாரியர்களுக்கு மாத்திரம்
ஆசாரிகளுக்கு, லேவி கோத்திரத்துக்கு மாத்திரம்தான்
கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த உரிமை கொடுக்கப்படும்.
உபதேசம் பண்ணுகிற உரிமை பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததுனால
கொடுக்க
வேற யாரும் பண்ண முடியாது. சரியா பாஸ்டர்மா? அப்போ இங்கே இவர் வந்து யோவான் என்னவா இருக்காரு? ஆசாரிய குலமாக இருக்கிறதுனால அவங்க அப்பா வந்து ஆசாரிய ஊழியம் செய்கிறதுனால எல்லாருக்கும் தெரியும்.
ஆ சார்
இவருடைய பிறப்பு கிறப்பு எல்லாமே என்ன செய்யப்பட்டிருக்கு,
தெரியும் தெரியும்.
நல்லா தெரியும்.
நடந்துச்சு, எப்படி பிறந்தாரு எல்லாருக்கும் தெரியும் தானே.
எல்லாருக்கும் தெரியும் தானே?
ஆமாம்,
ஆமா கண்டிப்பா.
சரியா?
ஆமா
அதனால செய்தி கொடுக்குறாங்க.
அதனால எல்லாருக்கும் தெரியும். அப்போ என்ன பண்றாங்க, எருசலேம் நகரத்தார் இவர் ஊழியம் ஸ்டார்ட் பண்ணோன்னே, ஏன்னா இப்பதான் ஊழியம் ஸ்டார்ட் பண்றாரு, இது வரைக்கும் ஊழியம் ஸ்டார்ட் பண்ணல, அழைப்பு வந்துருச்சு, உறுதிப்படுத்தப்பட்டாச்சு, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா.
ஆனா என்ன ஆகல, இவ்விடத்துல இருந்து எந்த கிரியையும் நடக்கல.
ஸ்டார்ட் பண்ணல, ஆரம்பிக்கல.
இப்ப வந்து செய்தி போன உடனே வார்த்தை டிராவல் பண்ணுது. சவுண்ட் வந்து உடையவே உடையாது first.
ம் ம்
Correct.
The sound cannot be broken தானே.
ஆமா கண்டிப்பா.
சவுண்ட் என்ன செய்யாது?
உடையாது,
உடையாது
உடைய. இப்போ நம்ம பேசுகிறோம், அப்படியே கீப் ஆன் ட்ராவலிங், இந்த வேவ் வந்து போய்கிட்டே இருக்கும், சவுண்டு மட்டும் என்ன செய்யாது?
உடையாது.
உடையாது.
அதனால தான் ரீகால் பண்ணிடுவார் ஆண்டவர். நம்ம பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து எல்லாம் என்ன செய்யணும்?
பதில் சொல்லணும்,
பதில் சொல்.
கேர்லெஸ்ஸாக பேசுகிற எல்லா வார்த்தையை குறித்தும் கடைசி நாட்கள்லேயே இப்போ
கணக்கு கொடுக்கணும்.
எச்சரிக்கையா இருங்க.
ஜனம் கொடுக்கணும்.
ஆமா.
நமக்கு வீணானன்னு போட்டிருக்கு.
ம்
கிரீக்குக்கு போனீங்கன்னா எப்படி இருக்கு?
ம்
கேர்லெஸ்ஸா பேசுற வார்த்தைகள்
கேர்லெஸ்ஸாக பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்?
பதில் சொல்லணும்.
கணக்கு.
கணக்கு கொடுக்கணும். சும்மா அவருடைய வசனத்தை எடுத்துக்கிட்டு வாய்க்கு வந்ததை அடித்து விடக்கூடாது.
பேசக்கூடாது,
கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென்.
ஆமென்.
கற்றுக்கொள்ள வேணும். ஸ்டூடெண்ட் ஆகணும், கற்றுக்கொள்ளணும், என்ன இருக்குன்னு சொல்லணும். ஆவியானவர் எனக்கு சொன்னார், எதை சொன்னார், எதை சொன்னார், என்ன செய்யக்கூடாது?
சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது.
சொல்லக்கூடாது. கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டவைகளில் உறுதியாக இருந்து அநேகரை கற்றுக் கொடுத்து கொண்டு வரணும். ஆமென்.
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 அதுதான் ஊழியமாகவே கற்றுக் கொடுத்தார்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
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 அப்ப யார் வர்றா? எருசலேம் நகரத்தார் வர்றாங்க.
நகரத்தார்,
அப்ப எருசலேம் நகரத்தார் நார்மலி வருவாங்களா?
வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க. அப்ப ஏன் வர்றாங்க?
ஆசாரியன் வம்சத்துல இருக்கிறதுனால.
இருக்கிறதுனால, ஆசாரிய குடும்பத்திலேருந்து வந்ததுனால கனப்படுத்துகிறார்கள். ஜாதிக்காரனா வர்றான். நான் ஃபர்ஸ்ட் நம்ம ஊரில் இருக்கிறதுங்க,
ம் ம் ஆமா.
ம் ம்
என் ஜாதின்னா என்னது? யாரா இருந்தாலும் என்ன, என் ஜாதி அவரு, வா ஆளை சேரு, கூட்டம் போடு, நடத்து, இவ்வளவு பல்ல அப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பின்புலம் தான் அது.
ஆமாம். ம்.
ஆமேன்.
ஆமென்.
அப்போ இங்கே வர்றாங்க. அதுக்கப்புறம் யாரு? யோர்தான்,
யூதேயா.
யூதேயா தேசத்தார்.
யூதயா.
யூதேயா.
யூதயாங்கிறது அந்த டெரிட்டரி ஃபுல்லாக. சரியா?
ம்
இப்போ யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தில். இப்போ ஏன் யோர்தானில் இருந்து இதை சொல்கிறார் தெரியுமா? நல்லா கவனிங்க. இப்போ முன்னாடி படிச்சிங்க தானே, கிளை இது சாப்பிட்றாரு, வெட்டுக்கிளி,
வெட்டுக்கிளி.
காட்டுத்தேன்
காட்டு தேனை குடிக்கிறார். சரி, ஸோ சுகரும் இதுவும் வருது, ரெண்டும் அவருக்கு கிடைக்குது. இப்போ குடிக்கிற தண்ணி
வேணும்.
தண்ணி வேணும்ல.
யோர்தானுக்கு வர
தண்ணி எங்கே இருக்குது?
யோர்தான்ல இருக்கு.
யோர்தான்ல தேவையே
அப்போ யார்கிட்ட கையேந்தணுமா?
அவசியமே இல்லை.
இல்லையே.
தேவையே கிடையாது.
ட்ரெஸ்ஸுக்கும் பிரச்சனை கிடையாது. ட்ரெஸ்ஸுக்கும் பிரச்சனை, தூங்கத்துக்கும் பிரச்சனை கிடையாது.
ட்ரெஸ்ஸுக்கும் பிரச்சனை கிடையாது பாஸ்.
சோத்திரம்.
ஆமென்.
நல்ல வாழ்க்கை.
ஆமென்.
அதாவது
அதான் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் வனாந்தரம், குடிக்க தண்ணி.
இடம் அவ்வளோதான், தண்ணி.
இதுக்கு மேல வேற என்ன வேணும் ஒரு ஊழியர்?
அவருக்கு ஒன்றும் இல்லை அந்த ஊழியத்துக்கு அதான் சரியா.
அதுதான்.
அப்போ அவரை பார்க்கணுன்னா இந்த இதில் தான் இந்த கெட்டப்பில் போகும்போது இது எதற்காக நான் பாஸ்டர்னா, மனிதர்களை பிரியப்படுத்தியோ
அவர்களை சார்ந்தோ இருக்கக்கூடாது.
சார்ந்தோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இதில் நம்ம கற்றுக்கொள்கிற மிகப்பெரிய சத்தியம்.
சோத்திரம்.
ஆமென்.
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 அல்லேலூயா.
நீங்கள் மனிதனை பிரியப்படுத்தினால் தேவனை பிரியப்படுத்த மாட்டீர்கள், தேவனை பிரியப்படுத்தினால் மனிதனை பிரியப்படுத்த மாட்டோம்.
மனிதனை பெற்று.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
மனிதன் ஒரு நாளும் நமக்கு சாட்சியாக சொல்ல மாட்டான். ஆமென். ஆனால் தேவன் நமக்காக சாட்சி சொல்லுவார், சாட்சி கொடுக்கிறவர்.
சொல்லுவார்.
ஆமென்.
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 ஆமென். அதனால இங்க என்ன பண்றாரு? என்னைய சார்ந்துரு, என்னைய
சார்ந்து
சார்ந்தரு.
அப்ப தைரியமா சொல்றாரு. இவர் யூஸ் பண்ற வார்த்தை இருக்கு பாருங்க, அதெல்லாம் ரொம்ப கடினமான வார்த்தை.
ரொம்ப ஹார்டா. ஆமா,
அதில் சொல்றாரு பார்த்தீங்களா பாஸ்டர், இதெல்லாம் சொல்றாரு தானே, இந்த சுற்றுப்புறத்தில் எல்லாம் வர்றாங்க, இதெல்லாம் வந்து பீப்புள், இதெல்லாம் யாரு?
ஜனங்கள்
ஜனங்கள் ஜனங்கள்
ஜனங்கள் தானே வர்றாங்க,
ஆமா.
பப்ளிக் வராங்க.
பப்ளிக் தானே வர்றாங்க. அப்போ வந்து அவர்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க? பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் என்ன செய்கிறாங்க?
ஞானஸ்நானம்
ஞானஸ்தானம் பெறாங்களா?
ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆமா.
நல்லா கவனிங்க. இப்போ பாவங்களை யார்கிட்ட அறிக்கையிட்டா
யோவான் ஸ்நானம்
யோவான் ஸ்நானம் எடுத்து.
சொல்கிறாங்க? பாவங்களை அறிக்கையிட்டு அப்படின்னா இப்போ யோவானுக்கு பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் இருக்கா?
இல்லை.
இல்லை.
இல்லையே,
இல்லை. பாவ மன்னிப்பு பெற்ற அதிகாரம் இருக்கா?
இல்லை.
இல்ல அது
இல்லை. பட் என்னன்னா சொல்லப்பட்ட வார்த்தைக்கு மனம் குத்தப்பட்டு கீழ்ப்படுகிறார்கள்.
ஆமென்.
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 இது வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தினுடைய ஒரு ஆரம்ப காலகட்டம். சரியா பாஸ்டர்மா?
சரி.
இன்றைக்கு நிறைய திருச்சபைகள்ல இந்த யோவான் ஸ்நானனுடைய ஞானஸ்நானம் தான் என்ன செய்யப்படுது, கொடுக்கப்படுகிறது.
கொடுக்கப்படுது.
அதனால தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இருக்கிறாங்க.
மாற்றம் இல்லை.
நிறைய என்ன பண்ணிடுறாங்க, பேப்டிசம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதோடு அப்படி இருந்துடுறாங்க.
ஓ,
சரியா? இப்போ பாவத்தை அறிக்கிட்டாங்க, பாவ மன்னிப்பு பெற்றார்களா?
இல்லை.
இல்லை.
அதான் ரெண்டாவது ஊழியம். அதான் ரெண்டாவது ஊழியம்.
ரெண்டாவது ஒன்று.
இப்போ இதில் நல்ல பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் யாரையும்
பாவத்தை அறிக்கை இட்டாலே மன்னிப்பு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கிறாங்க இல்லையா?
அப்படி நினைக்க முடியாது ஃபர்ஸ்ட். அப்படின்னா எல்லா மதத்திலையும் போய் பாருங்க, அவங்கவுங்க கடவுள்கிட்ட என்ன செய்றாங்க?
ஓ ஆ
ஆமா, பாவ அறிக்கை செய்றாங்க.
பாவம் தானே ஃபர்ஸ்டம்மா. நான் இப்படி பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு, எல்லா தெய்வங்களிடத்திலும் அவர்கள் பாவ அறிக்கை எடுக்கிறார்கள்.
ஓ
ஆனால் மன்னிக்கப்படுகிறதா? அதான் கேள்வி. நமக்கு மாத்திரம்தான் மன்னிக்கப்பட்டு மறக்கப்படுகிறது. ஆமென்.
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 செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மறக்கப்படுகிறது.
மன்னிக்கப்படும்.
இனிமே உன்னுடைய பாவத்தை நான் நினைச்ச மாட்டேன், நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க.
நினைச்ச கூட பார்க்க மாட்டேன்.
அதான் பியூட்டி. அதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, எவனுடைய
ஆமென்.
அவங்க
பாவங்களை எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய அக்கிரமங்களை அவர் நினையாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான்.
நிலையாக இருக்கிறார். பாக்கியவான்.
பாக்கியவான்.
ஆமென்.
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 உங்களுடைய என்னுடைய பேர்லாம் பாவ மன்னிப்பினால் எழுதப்பட்டிருக்கு.
ஆமென்.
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 நம்மளாம் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள்.
மன்னிக்கப்பட்டவர்கள்
ஆமென்.
ஆமென்.
அதுதான் நம்மள்ட்ட இருக்க பியூட்டி. அப்போ அந்த இடம் யாருக்கு கிடைக்கல? அந்த இடத்துல இவங்களுக்கு யாருக்கும் கிடைக்கல பாச.
மற்றவங்களுக்கு கிடையாது, கிடைக்கல.
அப்போ இவங்க எல்லாம் ஞானஸ்தானம் இருக்கிறாங்க தானே. இதுல ரொம்ப பியூட்டி என்னன்னா 7வது வசனத்துல தான் பரிசேயரும் சதுசேயரும் அநேகர்.
ம். சதுசேயரும்
தன்னிடத்தில் ஞானஸ்தானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, வீரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்றான்.
ஆ ஆ ஆ இந்த கேள்வி இருக்கு பாருங்க பாச.
ம்.
இப்ப நான் உங்களை பார்க்க வர்றேன், நீங்க என்னைய பார்த்து சொல்லுங்க, என்னைய பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளேன்னு சொன்னீங்கன்னா எப்படி வரும் உங்களுக்கு?
கோபம் தான் வரும். ம்.
ஒரு யூதன் வந்து ஒரு ஆசாரியனால தைரியமாக பேசுறார். சரியா பாச?
புரியுது புரியுது.
அடிக்கிறார், விரியன் பாம்பு
குட்டிகளே,
குட்டிகளே,
குட்டிகளே அப்படின்னு ஒன்று வர்றவனுக்கு எப்படி இருக்கும்? இந்த தில்லு வரணும்ல பாஸ்டர். அப்படின்னா உங்களுக்கு யாரை நம்பி இருக்கக்கூடாது?
மனுஷனை சார்ந்து இருக்கக்கூடாது.
மனுஷன்
மனுஷரை நம்பினீங்கன்னு இந்த தில்லு வரவே வராது பாஸ்.
ஆமென்.
சரியா உங்களுக்கு?
ஆமென். ஆமென்.
இதுதான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற அந்த தில்லு தைரியம். தான் எலியா சொன்னார், டேய் நான் யார் தெரியுமா? தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஊழியக்காரன்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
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 தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன். சரியா?
ஆமென்.
அதுதான் நம்ம எல்லாரும் அழைத்திருக்கிறோம். அதனால தான் புதிய ஏற்பாட்டில் நமக்கு சொல்லப்பட்டு நம்மெல்லாம் யாரு? பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக
ராஜாக்களும் ஆசாரியர்களும்
ராஜாக்களும் ஆசாரியரும்.
ராஜாக்களும் ஆசாரியருமாக. ஆமென்.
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 அப்ப யாருக்கா பயப்படலாமா?
பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, தேவையில்லை.
மனுஷனை ப்ளீஸ் பண்ணலாமா? நீ என்னவா இருந்தாலும் போ.
பண்ணவே.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
நீ யார் தான்? விரியன் பாம்பு குட்டிகள் தான், விஷப்பாம்புகள் தான், நீ நஞ்சு நிறைந்தவன் தான், பாவம் நிறைந்தவன் தான்.
குட்டிகள் தான், விஷ பாம்புகள். ஆமாம் ஆமாம். ஸ்தோத்திரம்.
ஆமென். இந்த தைரியம் இருக்கு பத்தியில, அதுதான் ஊழியக்காரர்களுக்கு கொடுக்குற அத்தாரிட்டி.
ஆமென். அத்தாரிட்டி
அதனால தான் யோவான் சொன்னார், இந்த யோவான் சொல்றாரு, ஏய் இயேசு செய்கிறான்னு சொல்லாரா, பரத்துலேருந்து ஒருவனுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா ஒன்றும் செய்ய மாட்டான், போய் வாயை பற்றிட்டு சும்மா இருக்கடா, போய் தேவையில்லாமல் என்ன பண்ணாதீங்க. அவருக்கு அந்த அழைப்பு என்ன பண்ணப்பட்டிருக்கு?
கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்டிருக்கு.
பரலோகத்திலேருந்து ஒருவனுக்கு ஒன்று கொடுக்கப்படலைன்னா சரியா உங்களுக்கு?
ம்.
அப்போ இந்த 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 அழைப்புக்கு தேடி வர்றாங்க. தன்னை தேடி ஊழியத்துக்கு வர்றவங்கள்ட்ட தைரியமாக சொல்கிறாருங்க பாருங்க ஃபர்ஸ்ட் பாலம். சரியா? விரியன் பாம்பு
குட்டிகளே.
குட்டிகளே.
இது ஒரு ஊழியக்காரனாக இருந்தால் இப்படி தான் இருக்கணும்.
உங்களை யாரா வரும் கோபத்துக்கு? அரசியல்வாதி வருகிறார்கள், பணக்காரர் வருகிறார்கள் அப்படின்னா என்ன பண்ணிட முடியாது?
தவழ்ந்து போகக்கூடாது, கூடாது.
ஊழ கும்பிடு போட முடியவே முடியாது, கூடாது.
கூடாது.
ஆமென். அதான்
ஆமென்.
ஆமென்.
யோவானுடைய ஊழியத்திலேருந்து நம்ம பார்க்கிறோம்.
பார்க்க
அப்ப
அழைப்பு சரியா இருந்தா அந்த கும்பிடு போட மாட்டான்.
அதுக்கு தான் சொல்றாரு, அப்படி கும்பிடு போடணும்னா இப்போ ஆசாரியர்களுக்கு மானியம் உண்டு. ஆசாரியனாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? எருசலேமை ப்ளீஸ் பண்ணி தான் இருக்கணும். ஏன்னா ஃபண்டு எங்கேருந்து தான் வரணும்?
எருசலேம்ல இருந்து.
எருசலேம்ல தான் வரணும். இவர் எருசலேம் போய் வேலையை செய்யலையே, ஆசாரியன் தான்.
வனாந்தரத்துல எல்லாம் வேலை செய்யறாரு.
வனாந்திரத்துக்குள்ளே வந்திருக்க. இவருடைய ஊழியம் என்னதான்?
வனாந்தரம் தான்.
வனாந்திரம், மனுஷன் இருக்கிற இடமே இல்லை.
வனாந்திர ஊழியம் தானே.
நான் தனி மனிதன், காட்டு ராஜா.
தனியா நிக்கிறடா வனாந்திரத்துல, காட்டு ரஜம் நிற்கிறாரு.
ஆமாம்,
அந்த அழைப்பு நிக்க வைக்குது. நகரத்தார் வர்றான் தேடி. ஆமென்.
ஏதோ கண்டிருக்காங்க, வராங்க.
வார்த்தை பாஸ், ஒண்ணுமே காண முடியாது பாஸ்.
அதான் அதான் அந்த வார்த்தையில
வார்த்தை கிரியை செய்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் அனுப்புகிற வார்த்தை, நான் என்ன காரியத்துக்காக அனுப்புகிறேனோ அது போய் என்ன செய்யும்?
ஆமென். கிரியை
கிரியை செய்யும்.
சிட்டில இருக்கிறவங்கள நீ இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வரோம்.
கிரியை கூட்டிகிட்டு வர்றேன்.
ஆனா இங்க இன்னைக்கு என்ன பிளான் பண்றாங்க ஒரு சிலர், வில்லேஜ்ல இருக்கிறவங்களும் வனாந்தரத்துல இருக்கிறவங்களும் சிட்டில போய் ஊழியம் பண்ணா கொஞ்சம் நல்லா கலெக்ஷன் எடுக்கலாம் பிளான் பண்ணிலாம்
கலெக்ஷன் கிடைக்கும்.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் நல்லவர். ஆமென்.
ஆமென்.
அதனால தான் அழைக்கப்பட்டவர்கள் நிற்கும் பொழுது கண்டிப்பாக ஜனங்கள் என்ன செய்வாங்க? தேடி
வருவார்.
வருவார்.
வருவாங்க.
வருவார்கள். வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் பாவத்தை என்ன செய்கிறாங்க?
அறிக்கை.
அறிக்கை எடுக்கிறார்கள். சரியா? அப்போ இதனால் திட்டிட்டு அடுத்து அவங்கள்ட்ட டிமாண்ட் பண்ணுறாரு, நீங்கள்லாம் மனம் திரும்பிட்டீங்களா?
ம்.
அறிக்கை இட்டீங்கள, மனம் திரும்பினீங்களா அப்படின்னா கனி கொடு,
மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடு.
கனி கொடு. ஆமென்.
ஆமென்.
இதுதான் அதில் இருக்கிற பியூட்டி பாஸ். இன்றைக்கு சபை இதை கேட்க மாட்டேங்குது. எதை கேட்க மாட்டேங்குது? எதை கொடுக்குது? எதை கேட்க மாட்டேங்குது?
மனம் திரும்புதல்,
ஞானஸ்தானத்தை கொடுக்கிறது, கனியை கேட்க மாட்டேங்குது.
கனி எங்களுக்கு கனி கேட்டால் பிரச்சனை.
கனினா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னாயா, ஆத்துமாக்களை போய் ஆதாயம் பண்ணி கொண்டு வர்றதா அவங்க கனி கொடுக்கறதுன்னு நினைச்சுக்கிறாங்க.
அது தவறான
அப்படியும் ஒரு சிலர் அப்படி உபதேசம் பண்ணிட்டாங்க.
பிழையாக பண்றதுனால அது வந்து
ஆமா, கனினா இந்த ஆவியின் கனின்றதே நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஞானஸ்தானத்துக்கு தன்னை ஆயத்தப்படுத்தணும்னா அவனிடத்துல தேவனுடைய வார்த்தை முதலாவது கிரியை செய்திருக்க வேண்டும். உங்களுடைய பிரயாசம் அல்ல. நீங்க பிரயாசப்படுறதுனால என்ன பண்ணவே முடியாது. மனிதனுடைய வார்த்தை வெறுமையானது,
ஆமாம்,
ஆமென்.
வாய் சவுடாலானது. நம்மால் ஆசீர்வாதத்தை அடிச்சு விடுறோம் தானே. நம்முடைய வார்த்தை வந்து ஜீவனற்றது பாஸ்டர். பட் கர்த்தருடைய ஆவிக்குள்ள இருந்தீங்கன்னா அது ஜீவனும் பலனுமானது.
ஆமென்.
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 ஜீவனும்
பலனுமானது.
பெலனுமானது.
கிழிச்சிடும். எங்கேயோ இருந்து பேசுறாரு, எங்கேயோ இருக்கிற வரான். ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் வந்தாங்களா? யாருக்கெல்லாம் வார்த்தை குத்தப்பட்டதோ அவர்கள் எல்லாம் வந்தார்கள்.
குத்தப்பட்டதும் அவர்கள்.
வந்தார்.
ஆமென்.
ஆமென்.
இவர் வந்து ஞானஸ்நானம் கொடுக்கும்போது பேசினார்ல பேதுரு, பேதுரு பேசினார்ல,
ம்.
ஆமா
யூதர்கள்ட்ட தானே பேசினார்.
ஆமாம்.
யாருக்கெல்லாம் மனம் குத்தப்பட்டதோ அவர்கள் எல்லாம் இப்பொழுது நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்கிறாங்களா?
ம்.
ஆமா
ஆமென்.
ஆமென்.
ஆமா.
ஆமா
அப்ப ஞானஸ்நானம் கொடு. சரியா?
ஆமா.
சகோதரரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ஏன் கேட்டாங்க?
அப்போஸ்தலர் 2:37.
ஆ ஆ
இதை அவர்கள் கேட்டபொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்.
ஆ ம் ஆ சரியா பசுமா? அதை தான் இங்கேயும் கேட்குறாங்க. இங்கே அந்த வார்த்தை குத்தப்பட்டு வந்த உடனே ஞானஸ்தானத்துக்கு வந்துடுறாங்க எல்லாரும். ஆனால் இங்கே டிமாண்ட் வைக்கிறாரு, நீ மனம் திரும்பிட்டீன்னா
கனி கொடுக்கணும்.
ஏற்ற கனி
கனி கொடு.
ஆமென்.
ஆமென்.
கனி கொடுக்கலைன்னா, ஊழியக்காரங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், கனி கொடுக்கலைன்னா அந்த மரம் வெட்டப்படும்.
ஆமென்.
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 கனி கொடாத மரம் என்ன செய்யப்படும்?
வெட்டப்படும்.
வெட்டப்படும்.
வெட்டப்படும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது கனி. ஏன்னா
ஆவியின் கனி கொடாத மரம்
கனி கொடுக்கணும்னா நீங்க எங்கே ஒட்டி இருக்கணும்?
அவரோட இருக்கணும்.
வீட்டு ஒலிவ மரத்துல ஒட்டிருக்கணும்.
கிறிஸ்துவோடு.
ஒட்டி இருக்கணும் பாஸ்டமா, செடியில ஒட்டி இருக்கணும். மெய்யான திராட்சை செடியில் நீங்கள் ஒட்டி இருந்தால்தான் உங்களால் கனி கொடுக்க முடியும்.
ஆமென்.
அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு உறவில் இல்லாத ஒருவரும் கனி கொடுக்க முடியாது.
கனி கொடுக்க முடியாது.
முடியாது.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு உறவில் இல்லை என்றாலும் நீங்கள் ஊழியம் செய்யலாம். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆமென்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய உறவு இல்லைனாலும் என்ன பண்ணலாம் பாஸ்டமா?
ஊழியம் செய்யலாம்.
ஊழியம் செய்யலாம்.
ஊழியம் செய்யலாம் பாஸ்டமா. வரம் இருந்தால் ஊழியம் செய்யலாம். ஆனா வரம் வச்சுக்கிட்டு வரத்தை கனியாக மாற்ற முடியாது.
முடியாது.
ஆமென்.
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 ஓ, வரம் வேற கனி வேற.
வர வேற கனி வேற இல்ல.
ஓகே,
நான் கனி கொடுக்காமலே வரத்துல ஊழியம் செய்யலாம் பாஸ்டமா.
செய்யலாமாங்கய்யா?
செய்யலாம், தாராளமா செய்யலாம்.
அக்கிரமக்காரனை விட்டு அகன்று போங்க.
ஓ, அப்படி
அவ்வளவுதான்.
முடிஞ்சு போச்சு.
செஞ்சவங்க தான் இந்த மத்தேயு 7.
அதான் பாஸ்டர், யாருன்னு எல்லாரும் ஊழியம் செய்யலாம்.
ஊழியத்தை தான் செய்யுது. நீ யாருப்பா தெரியாதுன்ட்டார். சோத்திரம்.
ஊழியத்துக்கு உங்களை அழைத்திருக்கிறார். ஏன்னா ஊழிய வரத்தை பெற்றுக்கொண்டு செஞ்சிடலாம். ஆனால் உறவு இருந்தா தான் உங்களால் கனி கொடுக்க முடியும்.
முடியும்.
ஆமென்.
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 அந்த கனிக்காகத்தான் ஆண்டவர் வந்தார். அதனால தான் பிதா என்னிலும்
நான் உங்களிலும்
நான் உன்னிலும் தான் பியூட்டி.
ஆமென்.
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 எங்களை அல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது.
உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமென்.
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 உங்களை எதுக்கு வச்சிருக்கிறேன்? மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி.
கனி கொடுக்கும்படிக்கு.
கொடுக்கும்படியா
போய் ஊர் ஊரா வீடு வீடா போய் எல்லாரையும் போய் இது பூரா என்ன டுபாக்கூர் பண்ண வேலை பூரா நம்மளால் அடிச்சு விட்டது வேலை.
விசிட் பண்றதில்ல,
புரியுதா உங்களுக்கு? எல்லாரையும் நம்ம மனுஷனுடைய முயற்சியில் என்ன பாஸ்டர் ஞானசானம் பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமென்.
ரட்சிப்பு கர்த்தருடையது தானே ஐயா?
ரட்சிப்பு கர்த்தருடைய இது இல்லை, கிரியை நடக்கணும்ல பாஸ்டர்மா. தெரியும் உங்களுக்கு? அந்த சீரியஸ்னஸ் தெரியாதனால தான் யோவானுடைய ஞானஸ்தானத்தான் இன்றைக்கும் திருச்சபை கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ, ஞானஸ்தானம் எடுத்தோம், எந்த மாற்றமே அவங்க வாழ்க்கையில இல்லைன்னா அது யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் மாதிரி அது அப்போ செல்லுபடியே ஆகாதே.
ஆமென். வாழ்க்கை வரவே வராது பாஸ்டர். யோவான் கொடுத்த ஞானஸ்தானம், பாவத்தை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம், அவ்வளவுதான் உங்களுக்கு.
இப்போ டார்கெட்டே வந்து வருஷத்துக்கு ஒரு 100 பேரை ஞானஸ்தானம் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்களே, எப்படி?
இந்தியா ரட்சிக்கப்படுமாங்க, இது ரட்சிக்கப்படுமா, ஊரே ரட்சிக்கப்படுமா? ரட்சிப்பு போல என்னன்னு புரியலையான்னு எனக்கு விளங்கலை. புரியுது உங்களுக்கு? நான் பாவத்தை அறிக்கையிடாம, ஐயா நான் சொல்றது புரியுது உங்களுக்கு? இப்போ வகுத்த வழின்னு எனக்கு சொன்னா தானே பாஸ்டர் இது பண்ண முடியும், மருந்து கொடுக்க முடியும்.
மருந்து
நானே பாவின்னு உணர மாட்டேன், ஆனால் பரலோகம் போக ஆசைப்படுவேன். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்தி சொல்றது.
இயேசு ஏத்துக்க பரலோகம் போயிடலான்னு. நீ மனம் திரும்பு, பாவ மன்னிப்பை பெறு. அதான் கீ பாயிண்ட் ஃபர்ஸ்ட். அதனால தான் இந்த ஞானஸ்தானத்துக்கு அந்த ஞானஸ்தானத்துக்கு வித்தியாசம் என்னன்னா, இது மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குங்கிறதோட நின்று இதோட அவ்வளவுதான்.
ஓ, சமீபமா இருக்கு, அவ்வளவுதான்.
மன்னிக்கப்பட்டு மன்னிப்புக்கென்று அது வந்து ஆண்டவர் கொடுக்குற ஊழியம். இப்போ நம்ம செய்யறதெல்லாம் மன்னிப்புக்கென்று மனம் திரும்புங்க, அதுவும் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு, ஆனால் மன்னிக்கப்படுங்க, ஏன்னா ரத்தம் சிந்தப்பட்டாச்சு.
ஆமென்.
நீங்கள் மன்னிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்றீங்கன்னா உங்களுக்கு வரம் கொடுக்கப்படும், சரியா? உங்களுக்கு கிரியைகள் நடப்பிக்கும், அடையாளங்கள் நடக்கும், பரிசுத்தாவியை பெறுவீர்கள், கனி உண்டாகும், உறவு வந்துடும்ல பாஸ்டர்.
கனிகள் கிடைக்கும். கண்டிப்பா.
இப்போ யோவான் ஊழியத்தில் என்ன இல்லை?
இதெல்லாம் இல்லை.
இதெல்லாம் இல்லை.
இல்லை.
ஆமென்.
ஆமென்.
அப்போ இங்கே டிமாண்ட் பண்ணுறாரு, கனி கொடுங்கள். அப்போ நான் கனி கொடுக்கணும்னா நான் யார்கிட்ட வந்தால் தான் கனி கொடுக்க முடியும்.
கிறிஸ்துவின் இடத்துல வந்தாதான்,
அதை தான் சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? நீ ஞானஸ்தானம் பெற்றுட்ட, அடுத்து என்ன பண்ணணும்?
கனி கொடு.
கிறிஸ்துவின் இடத்துல வா,
கனி கொடுக்கணும்னா நீ நேராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிட்ட தான்
ஆண்ட வந்தா கனி
வரணும்.
வரணும்.
தரலாம்,
வந்தால் தான்
கனி கொடு.
கனி தரலாம்.
கனி கொடுக்க முடியும். அதனால தான் இங்கே டிமாண்ட் பண்ணுறார். ஆமென்.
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 கேட்கிற எல்லா பரிசுத்தவான்களும் உங்களை ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஊழியம் செய்யலாம், உறவு இருந்தால் தான் கனி கொடுக்கப்படும்.
கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் இந்த எபிசோடை தொடர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாளிலே கொடுத்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட அநேக ரகசியங்கள், வேதத்தில் உள்ள அநேக ரகசியங்களை நாங்கள் பேச இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை தவறாமல் பாருங்கள். உங்களை சார்ந்த அநேகருக்கு இந்த காரியங்களை நீங்கள் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் அதை தெரிவிங்கள். அதற்கும் உங்களுக்கு பதில் சொல்ல நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.